omshanti. பாபாவின் நினைவோடு ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். பாபா ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இருபத்தோரு பிறவிகளுக்கு செல்வம் நிறைந்தவர்களாக ஆவதற்கான சாதனம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஞான ரத்தினங்கள் எந்த அளவிற்கு நீங்கள் இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் ஞான ரத்தினங்களை சா தாரணை செய்திருக்கிறீர்களோ அந்தளவு செல்வம் நிறைந்தவர்களாக ஆகின்றீர்கள். தற்போதைய ஞான ரத்தினங்கள் அங்கு வைரம் வைடூரியங்களாக ஆகிவிடுது. ஆத்மா ஞான ரத்தினங்களை தாரணை செய்துவிடும் பொழுது, வாயிலிருந்து ஞான ரத்தினங்களை வெளிப்படுத்தும் பொழுது, ரத்தினங்களையே கேட்டுக்கொண்டும் கூறிக்கொண்டும் இருக்கும் பொழுது, அப்பொழுதுதான் அவர்களுடைய மகிழ்ச்சியான முகத்தின் மூலமாக தந்தையின் பெயர் புகழடையும். அசுர குணங்கள் நீங்கிவிடும் பொழுதுதான் செல்வம் நிறைந்தவராக ஆக முடியும் என பாபா இருபத்தோரு பிறவிக்கு செல்வம் நிறைந்தவராக ஆவதற்கான சாதனம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் பக்தியில் கிருஷ்ணரை எப்படியெல்லாம் மகிமை செய்திருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சத்யுகத்தில் பக்தி இருக்கிறதில்ல, ஞானம் கூட சத்யுகத்தில் கிடைக்கிறதே இல்லை. கிருஷ்ணர் பக்தியும் செய்கிறதில்ல, ஞானத்தின் புல்லாங்குழலும் வாசிக்கிறதும் இல்லை. முரளி என்றால் ஞானம் அளிப்பது. முரளியில் மந்திரஜாலம் என்ற பாடலும் உள்ளதில்லையா? அவசியம் ஏதோ மந்திரஜாலம் இருக்கும். இல்லை, மனிதர்கள் கிருஷ்ணர் புல்லாங்குழலை வாசித்து கொண்டிருந்தார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவருக்கு நிறைய மகிமை செய்கிறாங்க. கிருஷ்ணரோ தேவதையாக இருந்தார் அப்படின்னு தந்தை சொல்கிறாரு. இந்த மாதிரி பக்தியில் கிருஷ்ணரை எப்படியெல்லாம் மகிமை செஞ்சுருக்காங்க அப்படின்னு பாபா நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு, சத்கதியில் இருப்பவர்களின் நடத்தை பற்றியும் துர்கதியில் இருப்பவர்களின் நடத்தை பற்றியும் பாபா சொல்வது என்ன? அதுக்கான பதில், தேவதைங்க சத்கதியில் இருக்கிறாங்க, ஞானம் துர்கதியில் இருப்ப இருக்கிறவங்களுக்கு தான் வேணும். இந்த ஞானத்தினால தெய்வீக குணங்கள்லாம் வருது. ஞானத்தை தாரணை உடையவர்களோட நடத்தை தேவதைக்குரியதாக இருக்கும். குறைவான தாரணை உடையவர்களின் நடத்தை கலப்படமாக இருக்கும். அசுர நடத்தைன்னு சொல்ல மாட்டாங்க. தாரணை இல்லை என்றால் என்னுடைய குழந்தைங்க எப்படின்னு எப்படி சொல்ல முடியும்னு பாபா கேட்குறாங்க. குழந்தைங்க தந்தையை அறியாமல் இருக்கிறாங்கன்னா பின் தந்தை கூட குழந்தைங்களை எவ்வாறு தெரிஞ்சிருப்பாரு? எவ்வளோ அவதூறான சொற்கள்னால தந்தையெல்லாம் திட்டுறாங்க. பகவானை நிந்தனை செய்கிறது எவ்வளோ மோசமானது. பின் அவர்கள் பிராமணர்களாக ஆகிவிடும் பொழுது நிந்தனை செய்கிறது நின்று விடுதுன்னு சொல்லி பாபா சத்கதியில் இருப்பவர்கள் பற்றியும் துர்கதியில் இருக்கிறவர்கள் பற்றியும் சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, ஞான மனனம் செய்யவில்லை என்றால் என்ன ஆகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஞானத்தை விஷார் சாகர் மந்தன், சிந்தனை கடலை கடையணுங்கிறாங்க பாபா. மாணவர்கள் ஞான மனனம் செய்து ஞானத்தில் முன்னேற்றம் காண்கிறாங்க. உங்களுக்கு இந்த ஞானம் கிடைக்குது. அதன் மீது நீங்கள் ஞான மனனம் செய்கிறதுனால அமிர்தம் வெளிப்படும். ஞான மனனம் ஆகவில்லை என்றால் பின் என்ன மனனம் ஆகும்? அசுர சிந்தனையின் மனனம். அதனால் குப்பைதான் வெளிப்படும்னு பாபா சொல்கிறாங்க. தந்தையின் பெயரை எப்படி விளங்க வைக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தேவதைங்களுக்கு ஒரு பொழுதும் ஞானக்கடல்னு சொல்லப்படுறதில்ல. தந்தை தான் ஞானக்கடலாக இருக்கிறாரு. எனவே நமக்குள்ள அனைத்து தெய்வீக குணங்களும் இருக்குதான்னு நமக்கு நாமே கேட்கணுங்கிறாங்க பாபா. ஒருவேளை அசுர குணம் உள்ளதுன்னா அவற்றை நீக்கிடணும். அப்பொழுதுதான் தேவதை ஆவீங்க. இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீங்க, புருஷோத்தமராக ஆகி கொண்டிருக்கிறீங்க. எனவே வாயு மண்டலம் கூட மிகவும் நன்றாக இருக்கணும். சீச்சி விஷயங்கள் வாயிலிருந்து வெளிப்படக்கூடாது. இல்லைன்னா குறைவான தரத்தினர் தரத்தினர்னு சொல்லப்படுவாங்க. வாயு மண்டலத்தினால உடனே இது தெரிஞ்சிடும். வாயிலிருந்து வார்த்தைகளே துக்கம் தர த தரக்கூடியதாக வெளிப்படுது. குழந்தைங்களாகிய நம்ம தந்தையின் பெயரை விளங்க வைக்கணும். எப்பொழுதும் முகம் மகிழ்ச்சியுடன் இருக்கணும். வாயிலிருந்து எப்பொழுதும் ரத்தினங்கள் தான் வெளிப்படணும். இந்த லக்ஷ்மி நாராயணன் எவ்வளோ மகிழ்ச்சியான முகத்துடன் இருக்கிறாங்க. அவர்களுடைய ஆத்மாக்கள் ஞான ரத்தினங்களை தாரணை செய்திருந்தாங்க. வாயிலிருந்து அவங்கள எப்பொழுதும் ரத்தினங்களை வெளிப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னு பாபா தந்தையின் பெயரை விளங்க வைக்கணும்னு சொல்லி நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அது எல்லைக்குட்பட்டது, இது எல்லையில்லாத செல்வம்னு பாபா கூறும் உதாரணம் என்ன? அதுக்கான பதில், இந்த படிப்பு மிகுந்த செல்வம் அடைவதற்கானதாக இருக்குது. நம்ம குழந்தைங்களாகி நம்ம இதை கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுக்கான உதாரணத்தையும் பாபா சொல்கிறாங்க. குயின் ராணி விக்டோரியாவின் மந்திரி முதல்ல மிகவும் ஏழையாக இருந்தாராம். பின் மண் தீபம் ஏற்றி படித்து அவர் மண் தீபம் ஏற்றி படிச்சிட்டு இருந்தாராம். ஆனால் அந்த படிப்பு ஏதாவது ரத்தினமாக உள்ளதா என்னன்னு கேட்குறாங்க பாபா. நாலேஜ் படித்து முழுமையாக ப பொசிஷனை அடைஞ்சிடுறாங்க, அந்த பதவியை அடைஞ்சிடுறாங்க. எனவே படிப்பு பயன்பட்டது. பைசா இல்லை, படிப்பு தான் செல்வம் ஆகும். அது எல்லைக்குட்பட்டதாக இருந்தது, இது எல்லை இல்லாத செல்வமாக இருக்குது. தந்தை நமக்கு கற்பித்து உலகிற்கு அதிபதியாக நம்மளை ஆக்கிடுறாரு அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
சொர்க்கத்தில் செல்வம் நமக்கு எப்படி கிடைத்ததாக பாபா சொல்கிறாரு? அதுக்கான பதில், அங்கோ செல்வம் சம்பாதிப்பதற்காக கல்வியை கற்க மாட்டாங்க சொர்க்கத்தில் சொல்கிறாங்க பாபா. இங்கே அங்கோ இப்பொழுதைய புருஷார்த்த முயற்சியினால தான் ஏராளமான செல்வம் கிடைக்குது. செல்வம் அவிநாசியாக ஆகிவிடுது. தேவதைகளிடம் நிறைய செல்வம் இருந்தது. பிறகு வாம மார்க்கம் ராவண ராஜ்யத்தில் வந்துடுறப்ப கூட அவங்களுக்கு செல்வம் இருந்துச்சாம். எவ்வளோ கோவில்கள்லாம் கட்டுனாங்க. பிறகு பின்னால் வந்த முகமதியர்கள் அதை கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு பாபா சொர்க்கத்தில் இருந்த செல்வத்தை பற்றி சொல்கிறாங்க. தானம் புண்ணியம் நன்றாக செய்பவர்கள் எப்படி பிறவி எடுப்பார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மா சரீரத்தை விட்டு விடும் பொழுது பின்னர் அந்த பணக்கார தன்மை ஆகியவை எல்லாமே முடிஞ்சிடும். பிறகு மீண்டும் புதியதாக கற்க முற்படணும், பணம் சம்பாதிக்கணும். அப்பொழுதுதான் பணக்காரன் ஆக முடியும். அல்லது தான புண்ணியம் நன்றாக செய்திருந்தால் பின்னர் செல்வந்தரோட வீட்டில் ஜென்மம் எடுப்பாங்க. இது முந்தைய கர்மங்களின் பலனா என்று பலன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. யார் தாழ்ந்தவர்களிலும் தாழ்ந்தவர்களாக ஆகிவிடுறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ராம வம்சத்தினர் மற்றும் ராவண வம்சத்தினரின் யுத்தம் நடக்குது. எவ்வளோ நல்ல நல்ல குழந்தைங்க மாயிடம் தோற்று போயிடுறாங்க. பாபா பெயரை கூறுவதில்லை. பிறகும் நம்பிக்கை வைக்கிறாராம் பாபா. தாழ்ந்ததிலும் தாழ்ந்தவர்களுக்கு முன்னேற்ற வேண்டி உள்ளது. தந்தையோ தப்பித்திருக்கவும் மற்றவர்களை காப்பாற்றுவதற்குமான யுக்திகளை அனுதினமும் புரிய வச்சிட்டு இருக்காரு. பிறகும் விழுந்துடுறாங்க என்றால் தாழ்ந்ததிலும் தாழ்ந்தவர்களாக ஆகிடுறாங்க. அவர்கள் பின் இந்த அளவிற்கு முன்னேற முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள தாழ்ந்து விட்ட தன்மை உள்ளக்குள்ள உறுத்தி கொண்டே இருக்கும்னு பாபா சொல்லியிருக்காங்க. பாபாவின் கைவிட்டு போனவர்கள் மீண்டும் வந்தால் நாம் எப்படி அவர்களை அணுக வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒருவர் முன்னேறி பிறகு தாழ்ந்தவர் ஆயிட்டார் அப்படின்னா, ஒருவேளை அவர் மீண்டும் வந்தாங்க அப்படின்னா சிநேகத்துடன் அவங்கள வரவேற்கணுங்கிறாங்க பாபா. சேமநலம் விசாரிக்கணும். இவ்வளோ நாட்கள் எங்கே இருந்தீங்க, ஏன் வரலை அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கணும். அவங்க மாயிடம் தோற்றுவிட்டோம்னு சொல்லுவாங்க. ஞானம் மிகவும் நன்றாக இருக்கிறதுனால தான் அவங்க திரும்ப வர்றாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபாவின் கடமை என்ன? அதுக்கான பதில், பாபா நமக்கு எவ்வளோ சேவை செய்கிறாரு, உலகத்தின் அதிபதியாக ஆக்குறாரு. பிறகு சுயம் அவர் அந்த தூய்மையான உலகத்தில் வர்றது கூட இல்லை. பாவனமான உலகத்தில் யாரும் அவரை அழைக்கிறதும் இல்லை. பத்தித்தமான உலகத்தில் தான் அழைக்கிறாங்க. பாவனமான உலகத்திற்கு வந்து அவர் என்ன செய்வார்? அவர் பெயரே பத்தித்த பாவன் என்பதாகும். எனவே பழைய உலகத்தை பாவனமான உலகமாக ஆக்குவது அவருடைய கடமையாக இருக்குது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, எதை உருவாக்குவதில் கஷ்டம் இல்லை, எதை உருவாக்குவதில் சற்று உழைப்பு தேவைன்னு பாபா கேட்குறது என்ன? தந்தையின் பெயரே சிவன் என்பதாகும். குழந்தைங்களுக்கு சாலிகிராம்னு சொல்லப்படுது. இருவருக்குமே பூஜை நடக்குது. ஆனால் பூஜை செய்பவர்களுக்கு எதுவுமே தெரியாது. பூஜை செய்யும் ஒரு பழக்க வழக்கம் ஆகியிருக்குது. தேவிகளுக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் முதல் தரமான வைரம் முத்துக்களான அரண்மனை ஆகியவை அமைக்கிறாங்க, பூஜை செய்கிறாங்க. ஆனால் மண்ணினால் லிங்கம் அமைத்தார்கள் என்றால் உடைச்சிடுறாங்க. உருவாக்குறதுல அவ்வளோ கஷ்டம் இல்லை. தேவிகளை உருவாக்குறதுல தான் சற்று உழைப்பு தேவைப்படுது. அவருக்கு சிவபாபாவுக்கு பூஜை செய்கிறதுல எந்த கஷ்டமும் இல்லையாம். இலவசமாக கிடைக்குது. கற்கள் தண்ணீரில் தேய்ந்து தேய்ந்து உருண்டையாக ஆயிடுது. முழுமையான முட்டை வடிவமானதாக ஆக்கிடுறாங்க அப்படின்னு பாபாவோட உருவத்தை உருவாக்குறதுல கஷ்டம் இல்லைன்னு பாபா சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட்டு, எந்த சக்தி இருந்தது என்றால் சர்வசக்தி நிறைந்தவர்னு சொல்ல முடியும்னு பாபா கேட்குறாங்க. பாப்தாதா அனைத்து குழந்தைங்களுக்கும் சர்வ சக்திகளை ஆஸ்தியாக கொடுத்திருக்கிறாரு. நினைவு சக்தியின் அர்த்தம் என்னன்னா, மனம் புத்தியை எங்கு ஈடுபடுத்த விரும்புகிறோமோ அங்கு ஈடுபடுத்தணும். எப்படிப்பட்ட வாயு மண்டலத்தின் மத்தியிலும் தனது மனதை வினாடியில் ஒருநிலைப்படுத்திவிடணும். பிரச்சனை குழப்பமானதாக இருந்தாலும், வாயுமண்டலம் கீழானதாக இருந்தாலும், மாயா தன்னுடையவராக ஆக்க முயற்சி செய்தாலும் ஒரு நொடியில் ஒருநிலைப்பாடு ஏற்பட்டு விடணும். அப்படிப்பட்ட கட்டுப்படுத்தும் சக்தி இருந்ததுன்னா சர்வசக்தி நிறைந்தவர்னு சொல்ல முடியும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, omshanti.